ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் விஷ்ணு சகசரநாமம் ஆகியவற்றை கொடுத்து அனுகூலம் செய்தல் விட்டல் காட்சி கீதா ரகசியம் குடும்பம் பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்திற்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை இந்த அத்தியாயம் கூறுகிறது முன்னுரை ஒரு மனிதன் கடலில் மூழ்கும் போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்தெய்துகிறது அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரையும் அதாவது பிரம்மா விஷ்ணு மகாதேவர் பரபிரம்மத்தையும் வணங்கும் பேறு அவனுக்கு உண்டாகிறது கற்பகத் தருவும் ஞான சாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாய்க்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாயி தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாகச் செய்யுங்கள் சாதக பறவை மேகங்களினுள் உறையும் நீரை பருகி இன்பமடையும் இதை கற்போரும் கேட்போரும் அதே மனநிறைவு பாங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும் தங்களது கதைகளை கேட்டுக் கொண்டிருக்கும் அவர்களும் அவர்களது குடும்பமும் சாத்வீக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும் அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து மயிர்கூச்சறிந்து அழுது தேம்பி உடல் குலுங்கட்டும் எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியனவாயினும் சிறியனவாயினும் மறைந்தொழியட்டும் இவைகள் எல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள் இத்தகைய உணர்வுகள் உன்பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார் ஆன்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார் பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்துதலே மாயையின் பிடிகளில் இருந்து விடுபடுவதற்கு மிகச்சிறந்த வழியாகும் மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்துச் செல்ல முடியாது சத்குரு ஒருவரே அங்கனம் செய்ய முடியும் பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் காண முடியும் புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல் பாபா உபதேசம் அளிக்கும் பல முறைகளை முந்தைய அத்தியாயங்களில் நாம் முன்னரே கண்டிருக்கிறோம் அவற்றில் ஒரு முறையை இங்கு காண்போம் தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்பந்தமான நூல்களை பாபாவிடம் எடுத்துச் சென்று அவரது திருக்கரங்கள் பட்டு புனிதமாக்கப்பட்ட பின் அவைகளை திரும்பப் பெற்றுக் கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்தது அத்தகைய நூல்களை அவர்கள் தினம்தோறும் படிக்கும் போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர் ஒருமுறை காகா மகாஜனி ஏக்நாத் பாகவதம் புத்தகம் ஒன்றுடன் ஷிரடிக்கு வந்தார் ஷாமா இந்த நூலை படிப்பதற்காக மசூதிக்கு எடுத்துச் சென்றார் பாபா அதை அவரிடம் இருந்து வாங்கி இங்கும் அங்கும் சில பக்கங்களை புரட்டிவிட்டு ஷாமாவிடம் திரும்ப அழித்து இதை நீ வைத்துக்கொள் என்றார் ஷாமா அது காகாவுடையது அவருக்கு அதை திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்றார் பாபா இல்லை இல்லை நான் அதை உனக்கு அளித்ததால் நன்மைக்காக உன்னிடமே வைத்துக்கொள் உனக்கு அது பயன்படும் என்றார் இவ்விதமாக பல நூல்கள் ஷாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டன காகா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகவதத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார் பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திரும்ப அளித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும் என்றும் கூறினார் காகாவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார் ஷாமாவும் விஷ்ணு சகசிரநாமவும் ஷாமா பாபாவின் மிக நெருங்கிய பக்தர் விஷ்ணு சகசரநாமத்தின் ஒரு பிரதியை பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார் ஒருமுறை ஒரு ராம்தாசி பக்தர் ஷிரடிக்கு வந்து அங்கு சில காலம் இருந்தார் அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ் வருமாறு அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு காவி ஆடை உடுத்திக்கொண்டு திருநீற்றை உடலில் தரித்துக்கொண்டு விஷ்ணு சகசரநாமம் அத்தியாத்ம ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார் அவர் இவற்றை அடிக்கடி பலமுறை படித்தார் சில நாட்களுக்கு பின்னர் பாபா விஷ்ணு சகசரநாமத்தை ஷாமாவுக்கும் ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார் எனவே ராம்தாசியை தன்னருகில் அழைத்து நான் தாங்க முடியாத வயிற்று வழியால் அல்லலுகிறேன் சூரத்தாவரை அதாவது சென்னா மிதமான பேதி மருந்து உட்கொண்டாலன்றி வலி நிற்காது எனவே கடை போய் இந்த மருந்தை வாங்கி வா என்றார் பின்னர் தமது யதாஸ்தானத்திலிருந்து இறங்கி ராம்தாசி படித்துக் கொண்டிருந்த இடத்திற்கு வந்து விஷ்ணு சகசரநாமத்தை எடுத்து தமது இடத்திற்கு வந்து ஷாமாவிடம் ஓ ஷாமா இந்த புத்தகம் மிகவும் பயனுள்ளது பலன் உள்ளது எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன் ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன் எனது இதயம் துடிக்க தொடங்கி என் உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது அத்தகைய தருணத்தில் நான் இந்த நூலை எனது மார்போடு வைத்து அணைத்துக் கொண்டேன் அப்போது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது தெரியுமா அல்லாவே என்னை காப்பாற்ற கீழறங்கி வந்தார் என்று நினைத்தேன் எனவே இதை உனக்கு கொடுக்கிறேன் மெதுவாக படி தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி அது உனக்கு நன்மை பயக்கும் என்றார் ஷியாமா அது எனக்கு வேண்டாம் அதன் சொந்தக்காரனான ராம்தாசி ஒரு பைத்தியம் பிடிவாதக்காரன் கோபக்காரன் நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான் மேலும் நான் ஒரு பட்டிக்காட்டான் ஆதலால் எனக்கு இந்த நூலில் உள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது என்றார் ஷியாமா பாபா தமது இந்த செய்கையின் மூலம் தன்னை ராம்தாசிக்கு எதிராக கிளப்பி விடுவதாக நினைத்தார் பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதை பற்றிய எண்ணமே அவருக்கு இல்லை ஷியாமா ஒரு பட்டிக்காடாக இருந்தபோதும் அவருடைய நெருங்கிய பக்தராகியால் இந்த விஷ்ணு சகசரநாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலக துன்பங்களில் என்று அவரை காக்க பாபா எண்ணியிருக்க வேண்டும் கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே அது நம்மை எல்லா பாவங்களில் நின்றும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சுழலின் நின்று நம்மை விடுதலையாக்குகிறது இதைவிட சுலபமான சாதனம் வேற எதுவும் இல்லை நம் மனதை மிகச் சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது அது அவ்வளவு சுலபம் அவ்வளவு பயனுள்ளது ஷாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவராயிருப்பினும் பாபா இதைத்தான் ஷாமாவை செய்யும்படி விரும்பினார் எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார் ஏக்நாத் மகராஜ் இம்மாதிரியாகவே விஷ்ணு சகசரநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது விஷ்ணு சகசரநாமத்தை பாராயணம் செய்வதும் மனதை தூய்மைப்படுத்துகின்ற திறந்த அகலமான வழியாகும் எனவேதான் பாபா இதை ஷாமாவிடம் திணித்தார் ராம்தாசி சூரத்தாவரை விதைகளுடன் உடனே திரும்பினார் அங்கிருந்த அண்ணா சிஞ்சனீக்கர் நாரதர் வேலை செய்ய விரும்பி நடந்ததை எல்லாம் அவரிடம் உரைத்தார் ராம்தாசி உடனே கோபத்தால் குதித்தார் தனது முழு வெறியுடன் ஷாமாவிடம் இறங்கி வந்தார் தனக்கு வயிற்றுவலி என்ற பெயரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது ஷாமாதான் என்றும் இவ்வாறாக அவரது புத்தகத்தை எடுத்துக்கொண்டார் என்றும் கூறினார் ஷாமாவை அவர் திட்டமும் செய்து அவர் புத்தகத்தை திருப்பி தரவில்லையானால் அவர் முன் தன் மண்டையை உடைத்துக் கொள்ளப் போவதாக கூறினார் ஷியாமா அமைதியாக அவருடன் எதிர்த்து பார்த்தா அது பலனளிக்கவில்லை பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி ஓ ராம்தாசி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய் ஷாமா நம் பையன் இல்லையா வீணாக அவனை ஏன் திட்டுகிறாய் இவ்வளவு சண்டை போடுமாளாக நீ எப்படி இருக்கிறாய் மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா நீ தினந்தோறும் இந்த புனித நூல்களை படிக்கிறாய் எனினும் உன் மனது தூய்மையற்றதாகவும் உனது உணர்வுகள் கட்டுப்பாடு இல்லாமலும் இருக்கின்றனவே நீ என்ன ராம்தாசி போ இவைகள் எல்லாவற்றிலும் நீ பற்றற்று கவனமின்றி இருக்க வேண்டும் இந்த புத்தகத்தை நீ இவ்வளவு அதிகமாக விரும்புவது வியப்பா இல்லை உண்மையான ராம்தாசிக்கு மமதா அதாவது பற்றி இருக்க கூடாது ஆனால் சமதா எல்லோரையும் ஒன்று என பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும் ஷாமா பையனுடன் ஒரு புத்தகத்திற்காக நீ இவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய் போ உன் இடத்தில் அமர்ந்து கொள் பணம் கொடுத்தால் ஏராளமாக புத்தகங்கள் கிடைக்கும் ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் நன்றாக நினைத்து பார்த்து தயவுள்ளவனாயிரு உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும் ஷாமாவிற்கு அதைப் பற்றி கவலை இல்லை நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன் உனக்கு அது மனப்பாடமாக தெரியும் ஷாமா அதை படித்து பலனடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன் எனவேதான் அதை அவனிடம் கொடுத்தேன் என்றார் பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன அவைகளின் பலன் ஆச்சரியமானது ராம்தாசி அமைதியானார் ஷாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத்னி கீதை ஒன்று எடுத்துக் கொள்வதாக கூறினார் ஷாமா அதிக சந்தோஷமடைந்து ஒன்று ஏன் பதிலாக உனக்கு பத்து பிரதிகள் தருகிறேன் என்று கூறினார் முடிவாக இந்த விஷயம் சமாதானத்திற்கு வந்தது எந்த கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்னி கீதையை ராம்தாசி கேட்டது ஏன் தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்த ராம்தாசி ஷாமாவிடம் அவர் முன்னிலையிலேயே சண்டை செய்வானேன் என்ற கேள்விகளையெல்லாம் கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம் இந்த நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் நாமத்தின் மகிமை விஷ்ணு சகசரநாம பாராயணம் ஆகிய எல்லாம் ஷாமாவின் அறிவிற்கு எட்டி இருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம் எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம் இந்த விஷயத்தில் ஷாமா அந்த நூலை படிப்படியாக கற்கவே செய்தார் புனே என்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியரும் ஸ்ரீமான் பூட்டியின் மருமகனுமான பேராசிரியர் ஜி ஜி நார்கே எம் ஏ எம் எஸ் சி என்பவருக்கு அதை விவரித்து சொல்லும் அளவிற்கு அதில் வல்லமை பெற்றார் விட்டல் காட்சி ஒரு நாள் காஹா தீட்சித் சிறுடியில் உள்ள தனது வாதாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் தெய்வீக காட்சி ஒன்று கிடைத்தது அதன் பின்பு பாபாவை அவர் காண சென்றபோது விட்டல் பாட்டில் வந்தாரா நீர் அவரை காணவில்லையா அவர் மிகவும் நழுவல் பேர் வழி இருக அவரை பிடித்துக் கொள்ளும் இல்லாவிடில் உமக்கு டேக்கா கொடுத்துவிட்டு ஓடிப்போய் விடுவார் என்று கூறினார் பாபா பின்னர் மத்தியான வேளையில் இருபது இருபத்தி விட்டலின் படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான் தான் தியானத்தில் கண்ட விட்டலின் உருவத்துடன் இது அப்படியே அச்சாக புறந்து இருப்பது கண்டு தீட்சித் அதிசயமடைந்தார் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்து மிகுந்த விருப்பத்துடன் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டிற்காக வைத்தார் கீதா ரகசியம் பிரம்ம வித்தியை கற்பவர்களை பாபா எப்போதும் நேசித்தார் அவர்களை ஊக்குவித்தார் உதாரணத்திற்கு ஒன்று ஒருமுறை பாபு சாஹிப் ஜோக் ஒரு பார்சலை பெற்றார் லோகமானிய திலகர் எழுதிய கீதா ரகசியத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது தனது அக்குளில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்து அவர் பாபாவின் முன் வீழ்ந்து படிந்தபோது பார்சல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது பாபா அது என்ன என்று விசாரித்தார் அந்த இடத்திலேயே பார்சல் உடைக்கப்பட்டு அந்த புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது இங்கும் அங்குமாக அதன் சில பக்கங்களை அவர் புரட்டிவிட்டு தமது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதன் மீது வைத்து அதை ஜோக்கிடம் அளித்து இதை முழுமையும் படி உனக்கு நன்மை விளையும் என்றார் குடும்பம் கபர்டேயை பற்றிய விளக்கங்களுடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிப்போம் ஒருமுறை முறை தாதா சாஹேப் கபர்டே தன் குடும்பத்துடன் வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார் அவர் தங்கி இருந்ததன் தொகுப்பு எண் ஏழு ஆங்கிலத்தில் பதிப்பிக்கப்பட்டு தற்போது தமிழில் கபர்டே டைரியாக மொழிபெயர்க்கப்பட்டு சமஸ்தானத்தால் வெளியிடப்பட்டுள்ளது தாதா சாஹேப் சாதாரண மனிதர் அல்ல அவர் அமராவதியின் மிகப்பெரிய பணக்காரர் மிகவும் புகழ்பெற்ற அட்வகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினர்களுள் ஒருவரும் ஆவார் மிகுந்த புத்தி சாதுரிய உடையவரும் சிறப்பான பேச்சாளரும் ஆவார் ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியமில்லை இல்லை பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர் ஆனால் கபர்டே நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாகவே இருந்தனர் அவர்கள் சாந்தம் எளிமை பொறுமை நற்பண்பு வாய்க்க பெற்றவர்கள் தாதா சாஹேப் மற்றவர்களுக்கு பஞ்சதசியை அதாவது புகழ்பெற்ற வித்யாரண்யரால் இயற்றப்பட்ட அத்வைத தத்துவத்தை பற்றிய பிரசித்தமான சமஸ்கிருத நூல் அதை படித்து விளக்கம் செய்யும் வல்லமை உடையவர் அவர் மசூதிக்கு பாபாவின் முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்றுத் தேறி இருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலேயே மங்கி விடுகிறான் ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது தாதா சாஹிப் நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார் ஆனால் அவர் மனைவியோ ஏழு மாதங்கள் தங்கியிருந்தாள் இருவரும் தங்களின் சிறிடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் திருமதி கபர்டே பாபாவின் பால் விசுவாசம் பக்தி ஆழ்ந்த அன்பு இவைகளை கொண்டிருந்தாள் ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேத்தியத்தை எடுத்து வருவாள் அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ணச் செல்வாள் அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினார் ஒரு நாள் அவள் சன்சா கோதுமை பலகாரம் பூரி சாதம் சூப் சர்க்கரை பொங்கல் வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள் வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்திற்கு சென்று பாத்திரத்தின் மூடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார் ஷாமா ஏன் இந்த பாரபட்சம் மற்றவர்களின் உணவை வீசி எறிந்துவிட்டு அவைகளை கண்ணெடுத்து கூட பார்ப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஆனால் இதையோ தாங்களே ஊக்கத்துடன் வாங்குகிறீர்கள் அதற்கு நியாயம் செய்யுங்கள் இந்த பெண்மணியின் பலகாரங்கள் மட்டும் ஏன் அவ்வளவு இனிமையாக இருக்கின்றன இது எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்றார் பாபா உண்மையிலேயே இந்த உணவு அசாதாரணமானதுதான் முந்தைய பிறவியில் இவள் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து கொண்டு வந்தாள் பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சத்திரிய குடும்பம் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள் பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தால் மிக நீண்ட காலத்திற்கு பின் நான் அவளை காண்கிறேன் அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன் இவ்வாறு கூறிக்கொண்டே அவளது பலகாரத்திற்குரிய முழு தீர்ப்பையும் வழங்கி தமது வாய் கை முதலியவற்றை கழுவிக் கொண்டு மன நிறைவின் அறிகுறியாக ஏப்பம் விட்டு தமது இருக்கையில் வந்தமர்ந்தார் பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்து விட தொடங்கினாள் பாபா அவளுடன் பேச தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்த அவளது கையை ஆதரவாக பிடித்து விட தொடங்கினார் ஷியாமா ஆரம்பித்தார் இது நன்றாக இருக்கிறது கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார் அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜா ராமா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய் உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு நீ அடைவாய் என்றார் ஆன்மீக விஷயங்களை பற்றி பழக்கம் இல்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும் உண்மையில் அது அவ்வாறில்லை சக்திபாத் என்று அழைக்கப்படும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும் பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவைகளாகவும் பயன் உள்ளவைகளாகவும் இருக்கின்றன ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கே இடம் பிடித்து கொண்டன குருவிற்கும் சீடனுக்கும் இருக்க வேண்டிய உறவுத் உறவுத்தன்மையை பற்றி இந்த நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும் அவர்களிடையே எவ்வித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை இருவரும் ஒருவரே ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது சீடன் குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புற உண்மையில் அந்தரங்கமாக அவர்கள் ஒன்றேயாம் பாகுபாட்டையும் காண்பவன் அடையாதவன் ஒழுங்கற்றவன் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்ரு புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஒரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைஃப் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்